நம்முடைய கம்பன் கழகத்துக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புத தலைவர் அன்புக்குரிய ராமச்சந்திரன். கம்பன் கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, இங்கே நல்லதொரு உரையினை சுருக்கமாக ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் மூத்த வழக்கறிஞர் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கே கே செல்லபாண்டியன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற இணைச் செயலாளர் கருணாகரன் அவர்களே, செயலாளர் சகோதரி பாரதி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற முன்னாள் துணைவேந்தர் அன்புக்குரிய சுப்பையா அவர்களே, அறந்தாங்கியுடைய முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் காமராஜ் அவர்களே, MRM Murugappan அவர்களே, தொழிலதிபர் மாமலர் ஆசிரியர் மாரிமுத்தையா அவர்களே, மன்றம் அன்புக்குரிய சண்முகநாதன் அவர்களே, அரசு வழக்கறிஞர் பூங்குடி சிவா அவர்களே, தென்னலூர் பழனியப்பன் அவர்களே, KPKT Thangamani அவர்களே, அரு வடிவேல் அவர்களே, கவுன்சிலர் செந்தாமரை பாலு அவர்களே, வள்ளியம்மை தங்கமணி அவர்களே, MM பாலு அவர்களே, துவாரவயல் செல்வம் அவர்களே, முன்னாள் அரசு வழக்கறிஞர் ரவிச்சந்திரன் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, வடவாளம் மணிமாறன் அவர்களே, என்னடா இவன் இங்கே பத்திரிகையில் இல்லாதவர்களை எல்லாம் அழைத்து கொண்டிருக்கிறான் என்று எண்ண வேண்டாம். அவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற பொழுது என்னோடு இங்கே வருகை தந்திருக்கிற அன்புக்குரிய அறங்காவலர் நியமனக்குழுவினுடைய தலைவர் தவ பாஞ்சாலன் அவர்களே, கலைஞர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் வீரமணி அவர்களே, மாநகரத்தினுடைய துணை மேயர் அப்படி அழைச்சா தான் அவருக்கு பிடிக்கும் அன்புக்குரிய சகோதரர் லியாகத்திலே அவர்களே, அன்புக்குரிய கற்றோர் சங்கத்துடைய மேனாள் தலைவர் முத்துக்குமார் அவர்களே, அன்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் சுப சரவணன் அவர்களே, அன்பு சகோதரர் கீரை தமிழ்ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரை ஆற்ற இருக்கிற முரளிதரன் அவர்களே, இங்கே ஒரு அருமையான ஒரு வழக்காடு நிகழ்ச்சி நடத்த இருக்கின்ற சொல்வேந்தர் அன்புக்குரிய சுகி சுகம் அவர்களே, அந்த வழக்கினை தொடுக்க இருக்கிற அன்புக்குரிய சகோதரி முனைவர் விசாலாட்சி மதுரை அவர்களே, வழக்கை மறுக்க இருக்கின்ற முனைவர் ராதாகிருஷ்ணன் மாது திருச்சி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற கம்பன் கழகத்தின்பால் ஈடுபாடு கொண்டிருக்கிற புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய தினம் கம்பன் கழகத்திலே வந்து உரையாற்ற வேண்டும், அதுவும் ஒரு கான்ட்ரவர்சி இல்லாத ஒரு உரையை நிகழ்த்திவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நான் இங்கே வந்தேன். வருகிற பொழுதே என்னுடைய உதவியாளர் அன்புக்குரிய சகோதரர் விஜய் அவர்களிடத்திலே, இன்றைக்கு கம்பன் கழகத்திலே நாம் புதியதொரு முறையிலே உரையாற்ற வேண்டும், அதற்காக நீங்கள் குறிப்புகளை தயார் செய்து தாருங்கள் என்று கேட்டேன். அவரும் உடனே சொன்னார், நாம் புதுமையாக இன்றைக்கு கம்பன் கழகத்திலே பேசிவிடலாம், எல்லோரும் கம்பன் எழுதிய கம்பராமாயணத்தை பற்றித்தான் பேசுவார்கள், நாம் சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை பற்றி பேசலாமே என்று சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படி ஒரு புத்தகம் கிடைக்கிறதா என்று கேட்டவுடன் நான் வாங்கி வந்து தந்து விடுகிறேன், அதிலிருந்து நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு போய் சென்று அங்கே மீட்டிங் கூட விழாவிலே உங்களுடைய உரையை நிகழ்த்துங்கள் என்று சொன்னார். மேடைக்கு வர்ற வரைக்கும் பார்த்தேன், திரும்பி பார்த்தா ஆளை காணும். கேட்டால் அவருக்கு சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் கிடைக்கவில்லை. ஆக அதனால் நானும் எந்த விதமான குறிப்பும் எடுக்க முடியவில்லை. இதுக்கு காரணம் யார்? சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு ஒன்று இருக்குன்னு சொன்ன ஒரு ஆள் இருக்கா பாருலைய, அந்த ஆள் தான் இதுக்கெல்லாம் காரணம். இதை சொல்லிட்டு இன்னைக்கு இந்த கூட்டத்தில் கொண்டு வந்து நம்மளை திண்டாட விட்டுட்டு போயிட்டாரு. இருந்தாலும் நாம் ஏதாவது படித்திருப்போமே, படித்ததிலிருந்து ஏதாவது ஞாபகத்துக்கு வருகிறதா என்று சொல்லுகிற பொழுது கம்பனுடைய ஒவ்வொரு அடியையும் நாம் எடுத்து பார்த்தோமேயானால் அந்த நூலிலே பல்வேறு கதாபாத்திரங்களை நாம் சந்திக்கிறோம், பல்வேறு நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு, கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவு, ஒரு தலைவனுக்கும் அவனுடைய தொண்டனுக்கும் இருக்கக்கூடிய உறவு, அண்ணன் தம்பி உறவு, இப்படி பல்வேறு உறவுகளை ஒருங்கிணைத்திருப்பது தான் நம்முடைய கம்பராமாயணம். அதைத்தான் இன்றைக்கு கூட இங்கே நம்முடைய வழக்காடு மன்றத்திலே கம்பன் காட்டும் மிதவாதம் குழப்பம் விளைவிக்கின்றதா என்கின்ற தலைப்பிலே ஒரு விவாதத்தையே நடத்த இருக்கிறார்கள். எனவே நாம் போய் அதுக்குள்ளே ஒரு பூ புகுந்து அதையும் குழப்பிவிடக்கூடாது என்பதற்காக மேலோட்டமாகவே நான் சில கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கம்பராமாயணத்திலே நமக்கு பிடித்தது என்று எடுத்துக்கொண்டோமேயானால், தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை என்பதைப் போல தந்தையினுடைய வார்த்தையை தட்டாத தனையனை நாம் கம்பராமாயணத்திலே காண்கிறோம். தந்தை உனக்கு அரசு பதவி கிடையாது, நீ 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றாக வேண்டும், உன் தம்பி பரதனுக்கு நான் பட்டம் சூட்ட இருக்கின்றேன், அவனுக்கு நீ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது தந்தையினுடைய முகம் கோணாதபடி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுதான் நான் செய்கின்ற இந்த வாழ்க்கையிலே எனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லி தந்தையின் சொல் கேட்டு எனக்கு அரச பதவி கூட பெரிதில்லை, என் தந்தையின் வாக்குத்தான் பெரிது என்று சொல்லுகிற தனையனாக ராமனை பார்க்கிறேன், தந்தையாக அங்கே தசரதனை பார்க்கிறேன். அங்கே தந்தை மகனுடைய உறவிலே ஒரு புதுமையையும் ஒரு புரட்சியையும் பார்க்கின்றேன். அரசை துறக்க தயாராக இருக்கிற மகனை, அதே போல மகனுக்கு அரசனை நாளைக்கு என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு கிடையாது என்று சொல்லுகிற தந்தை, இந்த இரண்டு கதாபாத்திரங்களையும் ஒன்றோடு ஒன்று மோத விடாமல் அங்கே பாசத்தோடு அவர்களை பழக வைத்திருக்கின்ற, பேச வைத்திருக்கிற பாங்கினை கம்பனுடைய நூலிலே தான் நாம் பார்க்க முடியும், வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இதுதான் இப்படின்னா மனைவிக்கு எப்போவோ ஒரு வரம் கொடுத்துட்டார். அந்த வரத்தை மனைவி வந்து கைகேயி கேட்கிறாள், எனக்கு நீங்கள் 3 வரம் கொடுத்தீர்கள், அந்த வரத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். நாளைக்கு ராமனுக்கு மகுடம் சூட்ட இருக்கிறீர்கள், ராமன் அயோத்தியை ஆள இருக்கிறான், ராமன் ஆளக்கூடாது, என்னுடைய மகன் பரதனுக்கு ஆட்சியை தாருங்கள். ராமனை 14 ஆண்டுகள் ஆளக்கூடாது என்று சொன்னாலும் பரவாயில்லை, 14 ஆண்டுகள் வனவாசத்துக்கு அனுப்புங்கள், காட்டுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லுகிற தாயாக அங்கே கைகேயியை காண்பிக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே ராமன் வனவாசம் செல்லுகின்றான். அப்பொழுது ஒரு பெரும்படை பின்னாலே வருகிறது. திரும்பி பார்க்கிறான், பரதன் வந்து கொண்டிருக்கிறான். அங்கே வருகிற பரதன், அண்ணா, இந்த நாடு உனக்குரியது, இந்த சிம்மாசனம் உனக்குரியது, இதை ஆள வேண்டியவன் நீ, இதற்கு தகுதியுடையவன் நீ, தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் ஆட்சி பொறுப்பு போகக்கூடாது, நீ இதை ஆளவில்லை என்று சொன்னாலும் கூட உன்னுடைய செருப்புகளை எனக்கு தா, அந்த செருப்பை நான் அந்த நம்முடைய அந்த இதிலே வைத்து நான் ஆட்சியை நடத்துகிறேன் என்று சொல்லுகிற தம்பியை அங்கே பார்க்கிற பொழுது அங்கே அண்ணன் தம்பியினுடைய பாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நமக்கு ராமன் இன்றைக்கு நமக்கு கம்பன் எடுத்து காட்டுகிறான். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், தந்தை பாசம், தாய் பாசம், அதை போல சகோதர பாசம், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லையை தொட்டிருக்கிற நூலாகத்தான் கம்பராமாயணம் உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர எதிலேயுமே உச்சம் தொட்ட நூல் இதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு கம்பராமாயணத்தை நம்முடைய கம்பன் உருவாக்கி தந்திருக்கின்றான். எனவே அத்தோடு இல்லாமல் 1000 வரிகளுக்கு ஒரு வரியிலே சடையப்ப வள்ளலை பற்றி புகழ்ந்து நான் என்றைக்கும் நன்றி மறவாத தமிழன் என்பதையும் அங்கே உணர்த்தி இருக்கிறான்.
தமிழர்கள் என்றைக்குமே நன்றி மறவாதவர்கள். அந்த நன்றி மறவாமையும் தன்னுடைய நூலிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற அந்த அற்புத கவிஞன் தான் நம்முடைய கம்பன். எனவேதான் எடுத்தெடுத்து பார்த்தோமேயானால், அடுத்து சென்றோமேயானால், அங்கே எல்லோரையும் தன்னுடைய நண்பர்களாக, எல்லோரையும் தன்னுடைய அண்ணன் தம்பிகளாக ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனித நேயத்தையும் அங்கே கொண்டு வந்து புகுத்தி இருக்கிறான் கம்பன். மனித நேயத்துக்கும் ஒரு உச்சம், அண்ணன் தம்பி பாசத்துக்கு உச்சம், தந்தை மகன் பாசத்துக்கு உச்சம். இத்தனைக்கு மேலாக இன்றைக்கு தமிழகத்தினுடைய பல திரைப்பட ஆசிரியர்களுக்காக, பாடலாசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரியாக அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று அந்த ஒரு வரியை தந்து பல கவிஞர்களை வாழ வைத்திருக்கிற கவிஞனாக கம்பன் இருக்கின்றான். எனவே இவையெல்லாம் நம்முடைய கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிறப்புகள். அவற்றை எடுத்து கூறுகிற வாய்ப்பு சேக்கிழார்களை படைத்த வலிய கம்பராமாயணம் கிடைக்காததாலே எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்காக இந்த நேரத்திலே நம்முடைய கம்பன் கழகத்துக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களும் மிக சம்பத்குமார் அவர்களும் இணைந்து நடத்திய இந்த பெருவிழா, இன்றைக்கு சம்பத்குமார் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய இடத்தை இன்றைக்கு தானே சேர்த்து நிரப்பி மிகச்சிறந்த அளவிலே நம்முடைய கம்பன் கழகத்தை புதுக்கோட்டை நகரத்திலே 50வது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடுகிற வகையிலே நடத்தி கொண்டிருக்கிற ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அவருடைய சார்ந்த அந்த கம்பன் விழா குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.